வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். சூறாவளியாக விரிவடையக்கூடிய ஆழ்ந்த தாளமுக்கம் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கு அவதானம். நிலவும் சீரற்ற வானிலை தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் அறிவித்தல். மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அனுமதி இல்லை, உறவினர்களை நினைவு கூறலாம் அரசாங்கம். இம்ரான்கானை விடுவிக்குமாறு கோரி தொடரும் ஆர்ப்பாட்டங்கள். இனி விரிவான செய்திகள். தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த தாளமுக்கம் ஆழ்ந்த தாளமுக்கமாக வலுவடைந்துள்ள நிலையில் அது நேற்று முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் திருகோணமலையிலிருந்து இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்காக நிலை கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இன்றைய தினம் சூறாவளியாக மாறக்கூடிய அளவுக்கு விரிவடைந்து கிழக்கு கரையை அண்மித்ததாக பயணிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் தாக்கம் காரணமாக எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களின் பலத்த காற்றுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அதே நேரம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் நாட்டை சூழவுள்ள கடற்பகுதிகளில் காற்றின் வேகமானது இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பரப்புகள் கொந்தளிப்பாகவே காணப்படும். நாட்டை சூழவுள்ள சில பகுதிகள் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அலைகள் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் முதல் மூன்று மீட்டர் வரை மேலாக கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோர பகுதிகளுக்கு அண்மித்த கடற்பரப்புகளில் கடல் அலைகள் சீற்றமாக காணப்படும். எனவே மறு அறிவித்தல் வரை நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடலுக்கு செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் ஆலோசனைகள் குறித்து அவதானமாக இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மின்சார விநியோக தடை ஏற்படுமாயின் அது தொடர்பில் உடனடியாக தமக்கு அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார விநியோக தடை ஏற்படும் நிலையில் அது தொடர்பில் அறிவிப்பதற்கான முறைமையினையும் இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இதன்படி சி வி சி ஆர் எனும் செயலி ஊடாக அல்லது இலங்கை மின்சார சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் அல்லது பத்தொன்பது எண்பத்தி ஏழு எனும் துரித இலக்கத்திற்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலம் அறிவிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
போர் நிறுத்த திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வாரத்தில் ஏழு நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் சேவையினை பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. உள்நாட்டு யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதற்கு எந்தவொரு தடையும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் மாவீரர் தின அனுஷ்டிப்பு தொடர்பில் ஊடகவியலாளரினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய தீவிரவாத மற்றும் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றுக்காக நிதி சேகரித்தல், ஒன்று கூடல், பிரசாரம் செய்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த அமைப்பின் கொடி, இலச்சினை மற்றும் கீதம் ஆகியவற்றினை பயன்படுத்துவதற்கும் அரசாங்கத்தினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கமையவே நாம் தற்போது நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதன்படி தடை செய்யப்பட்ட அமைப்பின் கொடி, இலச்சினை, கீதம் ஆகியவற்றினை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதை தெளிவாக கூறிக்கொள்கின்றோம். அதே நேரம் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறும் நிகழ்விற்கு இடையூறு விளைவிப்பதற்கு அரசாங்கத்திற்கு அதிகாரமில்லை. உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூர்வதும் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றை நினைவு கூறுவதும் ஒன்றல்ல. ஆகவே இதனை குழப்பிக் கொள்ள வேண்டாம். உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூர்வதற்கு உரிமை வழங்கப்பட்டுள்ள அதே நேரம் அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றை நினைவு கூர்வதற்கு எந்த வகையிலும் அனுமதி வழங்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுவிக்குமாறு கோரி தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இஸ்லாமாபாத்தின் டி சவுக் எனப்படும் ஜனநாயக சதுக்கத்தை அடைந்த போது பாதுகாப்பு படையினரால் கடுமையான கண்ணீர் புகை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கிடையே பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் எதிர்ப்பாளர்கள் கடுமையாக தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் அவர்களின் செயற்பாடுகளை கண்டறிவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த ஆர்ப்பாட்டங்களின் போது ஏற்பட்ட மோதலில் குறைந்து நாலு பாதுகாப்பு பணியாளர்கள் பலியாகியுள்ளதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஊடகவியலாளர்களும் தாக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுவிக்க கோரி ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.